இது ஆமாங்க, திடீர் திடீர்னு எங்கேயுமே வர டார்னு போகுது.
டைகர் முடுக்கு.
இங்கே பாருங்க, என்னது?
தக்காளி சாப்பாடு மணக்க மணக்க.
ஆஹா, பாப்பா தான் பரிமாறிட்டு இருக்கிறாளா?
சாப்பிட்டு பாருங்கள். தக்காளி சாப்பாடு செஞ்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம வீட்டில்.
ஆ ஆ ஆ
அந்த காத்துலலாம் சில வருஷம் நாம் தக்காளி சாப்பாடு செஞ்சோம்னா ரெண்டே ரெண்டே தக்காளி பழம் தான் போடுவோம்.
ஆ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தக்காளி சோறு தாங்கிறியா? ஆமாம்.
இப்போ தக்காளி சாப்பாடு செஞ்சா பாப்பா நாலு நாளைக்கு செஞ்சா ரெண்டு கிலோ மொய்து.
ஆ
இங்க பாரு, அப்புறம் ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் விடணும்.
ஆமாம். அது இல்லாமல் வெங்காயமும் மொய்துமா, ரெண்டு கிலோ நாங்கள் வாங்கிட்டு தான் எங்களுக்கு மூணு நாள் தான் வருது.
நாம் அப்பெல்லாம் ரெண்டே தக்காளி பழம் போட்டு பருப்பு போட்டு ஆக்கி திம்போம்ல இளவரசா.
அது இன்னொன்னு என்ன தெரியுமா, இங்க பாருமா, முதல் வந்து தக்காளி நல்லா புளிப்பா சூப்பரா இருந்துச்சு.
ஆமாம். ஆ
இப்பெல்லாம் அந்த அளவுக்கு மிக்கிறது இல்ல, காய் மாதிரி இருக்குது, அதுல சாரும் இருக்காது.
ம் கா ஏலம் தான் கிடக்குது தக்காளி செ- செடி போடுறது.
அது வேணா கரெக்டு. அப்பெல்லாம் நாட்டு தக்காளி உண்மையாளு சாமி
ஏம்மா இத்தனை செடி போடுறது, தக்காளி செடி போடுறது?
பெருக்கான் கோழி
ஒன்னையுமே பெருக்கான்னு விட மாட்டேங்குது. கோழி ஆடு மாடு எதுவுமே விட
ம்
இது ஊத்துட்டா, மோர்
மாட்டேங்குது.
ஆ ஆ.
ஊத்துட்டா இல்ல
எனக்கா? நான் போட்டுக்கிறேன், நீ சாப்பிடு.
வெங்காயம் வச்சிட்ட,
சரி, நான் முதல்ல சாப்பிட்டு அப்புறம் ஊற்றிக்கிறேன்.
வெங்காயத்தை கடிச்சுக்கோ, மோர் ஊத்திக்கோ,
வெங்காயம் போட்டியா? சூப்பர் சூப்பர்.
வெங்காயம் என்ன தயிர் கூட கலக்க கூடாதுங்கிறாங்க.
சாப்பிடு சாப்பிடு.
இதுவே இதுதான் முறையான கலக்க கூடாது.
முறையாக இது அந்த காலத்துலேருந்து ப ப தயிர் போட்டு ப பழைய சோறு கரைச்சி
சூடா சாப்பிடு.
ஆமா,
வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் அதுவும் அது ரொம்ப குளிர்ச்சி.
அதிகமா சாப்பாடு செஞ்சோம்னாவே டேஸ்ட்.
பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் குளிர்ச்சி. ஆனால் அதை தான் பச்சையாக சாப்பிட்றாங்க. வ நாமெல்லாம் வணக்கி சாப்பிட்றோம் ஒரு கலைக்கு, அவங்க பச்சையாக திங்கிறாங்க.
ஆமா,
யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. சரி, தக்காளி சோறு என்னமோ இன்றைக்கி செஞ்ச மாதிரி பேசுறது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இதே தான் பண்ணுவீங்க இருக்குது.
பாரு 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 காயத்ரி எப்படின்னு பாரு காயத்ரி.
ஆதி காலத்துலேருந்து இந்த இன்னைக்கு வரைக்கும் இதே இதே இதே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டுல நைட்டு சமையல் வந்து தக்காளி சாப்பாடு.
ம்
உங்க வீட்டுல எல்லாம் என்ன சமையல்னு சொல்லுங்க.
ஆமாம், சொல்லுங்க. சொன்னீங்கன்னா பாப்பா வீட்டுக்கு வந்துடுவா. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சொல்லுங்கள். பழைய சோறுன்னு சொல்லிடுங்க, பொய் சொல்லிடுங்க.
ஆ.
ஏ என்ன ஏதாவது மட்டன் சிக்கன் செய்கிற மாதிரி இருந்தால் அதை சொல்லிடாதீங்க, வந்தாலும் வந்துடுவா. அதனால பழைய சோறுன்றுங்க.
அந்த நான் போனேன்னா அவங்க விருப்பமா எனக்கு செஞ்சு போடுவாங்க தெரியுமா உனக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆ, பார்க்கலாம் என்ன செ- எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சரி, எல்லாத்துக்கும்
கமெண்டே ஒன்று ரெண்டு தான் வருது மொத்தமாவே.
Good night,
night இன்னைக்கு எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிட போறோம்.
sweet dreams. ஆமாம், நல்லா சாப்பிடலாம்.
ரொம்ப பசிக்குது. பாய்.
பாய்.